பாபா நினைவிருக்கிறதா? ஸ்திதி நன்றாக இருக்கிறதா? எல்லையற்ற சுகத்திற்காக பாபா நமக்கு ஞானம் கொடுத்திருக்கிறார். அது மட்டும் இல்லை, படிப்பின் மூலம் ராஜயோகத்தையும் நமக்கு கற்பிக்கிறார். எல்லையற்ற சுகத்திற்கு அத்வைதம் என்பார்கள். எல்லைக்கு உட்பட்ட சுகத்திற்கு துவைதம் என்று பாபா சொல்கிறார். துவைதம் இரண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது அப்படின்றத பாபா சொல்கிறாரு. இந்த படிப்பு ஆத்மாவின் முன்னேற்றத்திற்கு கொடுக்கிறேன் என்று பாபா சொல்கிறார். படிப்பு மட்டும் இல்லை, நமக்கு எண்பத்தி நாலு ஜென்மத்தின் கதை ஹிஸ்ட்ரி ஜாகிரபியை நமக்கு புரிய வைக்கிறார். அந்த எண்பத்தி நாலு ஜென்மத்தின் கதை வந்து ஒன்பது லட்சம் மட்டும்தான் பயனடைவார்கள் என்று பாபா சொல்கிறார். விருட்சபதி நாளை பிரகஸ்பதி நாளாக உலகத்தில் உள்ள மனிதர்கள் வருடத்திற்கு ஒரு முறை கொண்டாடுகிறார்கள். நீங்கள் வாரத்திற்கு ஒரு முறை கொண்டாடுகிறீர்கள் அப்படின்னு பாபா சொல்கிறாரு. இந்த உலகம் சதோ ரஜோ தமோ தமோ பிரதானம். ஞானம் எந்த மனிதர் புத்தியிலும் இல்லை. புத்தி பிரஷ்டமாகிவிட்டிருக்கிறது. பாபா குழந்தைகளுக்கு புத்தி பிரஷ்டமாகத்தான் இருக்குது. ஆனால் சங்கல்பம் புத்தியில் உள்ளது. பாவனமானால் சங் சன்ஸ்காரம் எமர்ஜி ஆகிறது. சத்தியுகத்தில் ஒரே பேர், திரேதாயுகத்தில் வேறு பாஷை இருக்கும். அதுவும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க. ஆனால் திரேதாயுகத்தில் துவைதமாகி விடுகிறது, வேறு வேறு பாஷையில் பேசுகிறார்கள் என்று பாபா சொல்கிறார். இந்த படிப்பு, பாபா சொல்கிற படிப்பு ஆத்மாவை தூய்மையாக்கும். அதனால் உங்களுக்கு குஷி இருக்க வேண்டும்னு பாபா சொல்கிறாரு. பாரதத்தில் மட்டும்தான் ஒம்பது லட்சம் மட்டும்தான் அவிநாசி எல்லாம், மற்றவர் எல்லாம் விநாசியாகும். மாயா மீது வெற்றி பெற வேண்டும் என்றால் கர்மத்தீத்த நிலை ஆக வேண்டும் என்று பாபா சொல்கிறார். ஆத்மா என புரிந்து கொள்ளுங்கள் என தந்தை அடிக்கடி சொல்கிறார். ஆத்மா என்பது சுமிருதியில் வரணும். இந்த சுமிருதி பதியணும். இந்த சுமிருதி இருந்தால்தான் பாவனம் ஆகும், எமர்ஜி ஆகும். அதுக்கு தான் பாபா திரும்ப திரும்ப சொல்கிறேன் என சொல்கிறார். தேகி அபிமானியாக இருந்தால் பிராப்தி அடைவதில் கஷ்டம் ஏற்படும். விவியில் மாட்டிக்கொள்வீர்கள்னு பாபா சொல்கிறார். தேகி அபிமானியாகி அந்த மூன்று ஸ்டெப்பை கடைப்பிடித்து உயர்ந்த பதவியை அடையுங்கள்னு பாபா சொல்கிறார். ஓம் சாந்தி. Thank you Baba.